Hello guys, welcome back to our channel. என்னுடைய வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வீடியோ மிஸ் பண்ணாம பார்க்கலாம். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, ஆல்ரெடி Q&A வீடியோல செகண்ட் பார்ட் தான் பார்க்க போறோம். ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து நாங்க நிறைய கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணி போட்டிருக்கோம். யாருக்காவது அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா நான் கீழே வந்து லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு வந்து மீதி உள்ள கொஸ்டின்லாம் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னு பாத்துடலாமா? உங்களோட சேவிங்ஸ் பத்தி சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. சேவிங்ஸ்
சேவிங்ஸ் வந்து மந்த்லி மந்த்லி சின்ன சின்ன அமௌண்ட் எடுத்து வந்து ரெகுலராக சேவ் பண்ணுறது தான் எல்லாரும் மாதிரி. எல்ஐசி பிளான் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுவேன் நான். கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டை எடுத்து வச்சு. அது போக சுமி பார்த்தீங்கன்னா நகைச்சீட்டு போடுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தேவையானது வாங்குறதுல கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணி வைப்பாங்க. இந்த மாதிரி தான் பெரிய லெவலில் ஒன்றும் சேவிங்ஸ்லாம் கிடையாது. ஆனால் நார்மலாக எல்லார் வீட்லேயும் எவ்வளோ மந்த்லி சேவ் பண்ணுவாங்களோ அந்த அளவுக்கு ஓரளவுக்கு சேவ் பண்ணுவோம். மந்த்லி பட்ஜெட் போடும்போதே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சேவிங்ஸுக்குன்னு ஒரு அமௌண்ட்டை எடுத்து வச்சிருவோம். அதுக்கடுத்து தான் பேலன்ஸ் உள்ளதை வச்சு செலவு பண்ணுவோம். இன்கேஸ் மந்த் எண்டில் டைட் ஆனாலும் இருக்கிற அமௌண்ட்டை வச்சு அதை வச்சு மேனேஜ் பண்ணிடுவோம்.
மேனேஜ் பண்ணிக்கிறது. அடுத்த கொஸ்டின் பாத்தீங்கன்னா, உங்க ஹஸ்பண்ட் சேலரி சொல்லுங்க, உங்களோட சேவிங்ஸ் பத்தி சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஹஸ்பண்ட் சேலரி சொல்லுங்க.
சேலரி பத்தியா? பொண்ணுங்க கிட்ட ஏஜையும் பசங்க கிட்ட வந்து சேலரி பத்தியும் கேட்கக்கூடாது. அதனால சேலரி பத்தி நான் சொல்ல மாட்டேன். ஆனா இப்ப மும்பையில இங்க சர்வே பண்ற அளவுக்கு ஒரு டீசென்டான சேலரி தான் வாங்கிட்டு இருக்கேன்.
வாங்க. சூப்பர். அப்புறம் tell about your YouTube salary. YouTube salary வந்து if you are வில்லிங்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா நான் சொல்றேன். யூடியூப் சேலரி நான் வந்து போன அக்டோபர்ல இருந்தே எனக்கு சேலரி வந்துட்டு தான் இருக்கு. மினிமம் ஒரு 7,000ல இருந்து மேக்ஸிமம் இதுவரை நான் பார்த்தது பாத்தீங்கன்னா ஒரு 24,000. மினிமம் 7,000, மேக்ஸிமம் 24,000 வரை நான் ஏர்ன் பண்ணிட்டு தான் இருக்கேன் மந்த்லி. நான் கண்டிப்பா வந்து சீக்கிரமா 1 lakh reach பண்ணதுக்கு அப்புறம் டீட்டெயிலா எப்போ எந்த மந்த் என்ன சேலரி அது எல்லாமே கண்டிப்பா காமிக்கிறேன். இப்பவும் சேலரி வரதா செய்து நான் கண்டிப்பா உங்களுக்கு அப்போ நான் டீட்டெயிலா உங்களுக்கு சொல்றேன். ட்ரிஷான் எந்த ஏஜ்ல ஒடிசா ஆர் மும்பைக்கு போனீங்க அண்ட் எப்படி பேபியை வச்சுட்டு மேனேஜ் பண்ணீங்க? ட்ரிஷான் ரொம்ப சேட்டை பண்ண மாட்டாரு. உங்க ஹஸ்பண்ட் அண்ட் உங்களுக்கு ஆர்கியூமெண்ட் வந்தா ரெண்டு பேருமே எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க? ட்ரிஷான் பாத்தீங்கன்னா நான் 8வது மாசம் அவனுக்கு 8 மந்தா இருக்கும்போது நான் மும்பையில தான் அப்ப அங்க இருந்தோம். அவனை தூக்கிட்டு வந்தேன். ஒரு 1 மந்த் வச்சு தான் இருந்தேன். அப்ப அவனுக்கு 8 மாசம் போது நைட்ல அவ்வளவா தூங்க மாட்டான். ரொம்ப கஷ்டப்படதான் செஞ்சோம். டே டைம்லயே வேலை பார்க்க முடியாது. அப்பதான் தவிழ்ற வயசு, தூக்கி வச்சுட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டோம். அப்புறம் ஒரு 1 வீக் பாத்தீங்கன்னா கண்டினியூஸா லூஸ் மோஷன். ஒரு 4 நாள் பாத்தீங்கன்னா தொடர்ந்து லூஸ் மோஷன். வீடு ஃபுல்லாவே இதாயிரும். அந்த அளவுக்கு கிளீனே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு ஹாஸ்பிட்டல் வீடு அலைஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டோம். அப்புறம் எங்க அம்மாவுக்கு உடனே டிக்கெட் போட்டு வர சொல்லிட்டு 2 நாள்ல எங்க அம்மா கூட <laughs> கிளம்பிட்டேன். ட்ரிஷானை வச்சுட்டு இங்க என்னால இருக்க முடியல, அவன் கொஞ்சம் வளரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மறுபடியும் 1 மந்த்லயே கிளம்பிட்டேன்.
ஏன்னா நான் வந்து அந்த டைம்ல வந்து எல்என்டில ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். 12 மணி நேரம் வேலை.
நைட்டு எப்பவும் டெய்லி பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு தான் வருவேன் நான்.
ஆமா, முடியல.
அதனால ஒரு ஆளால சமாளிக்கவே முடியல.
காலையில 7:30க்கு போயிருவாங்க. நைட் 9 மணி, 9 மணிக்கு அப்புறம் தான் வருவாங்க. அவனும் தவழ்ற வயசா, ஒழுங்கா தூங்கவும் மாட்டான். நான் அப்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன். லூஸ் மோஷன் போற டைம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன். அது வந்து அப்பதான் தவழ்ற வயசு, அதனால லூஸ் மோஷன் போகும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனா 4 நாள் ரொம்பவே கஷ்டப்பட்டாச்சு. சாப்பாடும் அவனுக்கு ஒழுங்கா கொடுக்க முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதனால அம்மாக்கு டிக்கெட் போட்டு உடனே வர சொல்லிட்டு நாங்க கிளம்பிட்டோம். ஏன்னா இவங்களும் நைட்டு தூங்கவே முடிய மாட்டேங்குது. இவங்க நைட்டு நல்லா தூங்கினாதானே அடுத்த நாள் இவங்க ஆஃபீஸ் போக வேலை பார்க்க கரெக்டா இருக்கும். ஸோ நீங்களாவது நல்லா தூங்குங்க, நாங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம் நாங்க. அப்புறம் வந்து ஒரு 1.25 வயசு, 8 மந்த்தா இருக்கும்போது வந்தோமா, 9th மந்த்ல கிளம்பிட்டோம். அப்புறம் ஒரு 1.25 வயசுல வந்தோம். அதுக்கப்புறம் எனக்கு நல்லாவே மேனேஜ் பண்ண முடிஞ்சது அவனை. ஏன்னா நைட்லாம் நல்லா தூங்கிடுவான், அப்ப நல்லா நடக்கிறது எல்லாம் பண்ணுவானா. ஸோ என்னால அவனுக்கு விளையாட ஏதாவது கொடுத்துட்டு இல்ல டிவி பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா நல்லாவே மேனேஜ் பண்ண முடிஞ்சது. வீட்டை நீட்டா மெயின்டைன் பண்ணுவேன், அவனே நல்லா பாத்துக்க முடிஞ்சது 1.25 வயசுல.
அப்புறம் சொன்ன பேச்சையும் கேட்பாரு, சமத்தா இருப்பாரு.
ரொம்ப சேட்டையே பண்ண மாட்டான்.
ரொம்ப சேட்டையும் பண்ண மாட்டாரு.
அதனால பார்க்க முடிஞ்சது. ஆனா 8th மந்த்ல பார்க்கவே முடியல. அது பேபி இல்ல, என்னால பார்க்கவே முடியல. 1.25 வயசுல நல்லாவே என்னால கேர் பண்ண முடிஞ்சது. அடுத்த கேள்வி, ட்ரிஷான் ஸ்கூல் போயிருவான், உங்க ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போயிருவாங்க, அப்புறம் டே டைம்ல என்ன பண்ணுவீங்க, போர் அடிக்காத? அண்ட் உங்க நார்மல் ஜுவல்ஸ்லாம் எப்படி ஸ்டோர் பண்ணி வைப்பீங்க, ப்ளீஸ் ரிப்ளை அப்படி சொல்லியிருந்தீங்க. நான் வந்து இவங்க 2 பேரும் போனதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, வீடை வந்து கிளீன் பண்றது தான் எனக்கு வேலை. ஏதாவது ஒரு ரூம் எடுத்து நான் கிளீன் பண்ணிட்டே தான் இருப்பேன். ரெகுலரா அந்த ரொட்டீன் போய்கிட்டே தான் இருக்கும். நார்மலா நம்மளுக்கு வீட்டு வேலையே கரெக்டா தான் இருக்கும். நம்ம வீடை பெருக்கிறது, பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிறது, மாவு அரைக்கிறதுன்னு எப்படி ரெகுலரா போயிட்டே தான் இருக்கும். இது போக எக்ஸ்ட்ராவும் ஏதாவது ஒன்று எடுத்து கிளீன் பண்ணுவேன். இன்னைக்கு ஹால் கிளீன் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன்னா சோஃபாவெல்லாம் நவுட்டி அப்படி பெருக்கி ஒட்டடை அடிச்சுட்டு சின்ன சின்ன இடத்துல கூட டஸ்ட் இருக்கக்கூடாது, ரொம்ப பார்த்து பார்த்து கிளீன் பண்ணி வச்சுட்டு இருப்பேன். பால்கனி ஒரு நாள் பால்கனி சூஸ் பண்ணுவேன், ஒரு நாள் பெட்ரூமு, இப்படி பார்த்து பார்த்து கிளீன் பண்றதுனால எனக்கு அப்படியே டைம் போயிடும். நல்லாவே டைம் பாஸ் ஆகும், போர்லாம் அடிக்காது என்னைக்குமே.
ட்ரிஷான் வந்து ஹாஃப் டே தானே ஸ்கூல் அவனுக்கு.
1 மணிக்கு அவன் வந்துருவான்.
9 மணிக்கு போவான், 8:30க்கு போயிடுவான். அப்புறம் 1 o'clockலாம் வந்துருவான். அவ்வளோதான் டைம். அந்த டைம்ல பெருசா
நான் வேலை பாக்குறதுக்கே அந்த டைம் கரெக்டா தான் இருக்கும். அவன் வர்றதுக்குள்ள நம்ம முடிக்கணும்னு வேக வேகமா பண்ற மாதிரி தான் இருக்கும். முடிச்சுட்டு அவன் வந்ததுக்கு அப்புறம் சாப்பிடுறது, தூங்குறது, ஈவினிங் ஆனா ஹோம்ஒர்க் பண்றது, அப்புறம் நைட்டு டின்னர் அப்படின்னு சொல்லிட்டு டைம் பாஸ் ஆயிரும். ஸோ போர்லாம் அடிக்காது. மெயினா வீட்டை கிளீன் பண்ணுவேன். அப்படி கிளீன் பண்ணியே தான் நான் நேரத்தை வந்து கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணுவேன். நான் இன்னைக்கு என்னைக்காவது இந்த ஹால் வந்து கிளீன் பண்ணிட்டேன் அப்படின்னா, இன்னைக்கு பாருங்களேன் ஹால் ரொம்ப நீட்டா இருக்கிற மாதிரி தெரியல அப்படின்னு இவங்க ஆஃபீஸ் விட்டு வந்ததும் கேட்பேன். இவங்க வந்து என்ன எது எல்லா நாளும் அதே மாதிரிதான் இருக்கு, ஒரு வித்தியாசமும் தெரியல, ஆல்ரெடி கிளீனா தான் இருக்கும், இதுல வேற கிளீன் பண்ணியாக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. எனக்கு அப்படியே ஏதாவது கிளீன் பண்ணிட்டு அப்படியே டைம் பாஸ் பண்ணிட்டு இருப்பேன். அடுத்த கொஸ்டின், அக்கா ஹிந்தி எப்படி லேர்ன் பண்றது? எனக்கு நார்த் இந்தியா சைடு ஒர்க் பண்ணணும்னு ரொம்ப ஆசை அக்கா, ப்ளீஸ் என்னோட கமெண்ட்க்கு ஆன்சர் பண்ணணும், நான் வெயிட் பண்ணுவேன் அக்கா, எனக்கு உங்க வீடியோஸ் எல்லாமே பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
Thank you so much sister. Hindi வந்து எப்படி லேர்ன் பண்றது? நிறைய ஆப் இருக்கு. அப்புறம் நம்ம யூடியூப்லயும் கூட நிறைய வீடியோஸ் போடுவாங்க. நான் எப்படி கத்துக்கிட்டேன் அப்படின்னா யூடியூப் வீடியோஸ் தான். அபிஷேக் எஜுகேஷன் அப்படின்னு ஒரு சேனல் இருக்கு. அவங்க வந்து ஹிந்தி சொல்லி கொடுக்குறது. ஆனா அந்த வீடியோஸை பார்த்து தான் நான் கத்துக்கிட்டேன். ஆல்ரெடி நான் எப்படி கத்துக்கிட்டேன் அப்படிங்கிறத வந்து போன வருஷத்துல ஒரு லாங் வீடியோ நான் போட்டிருப்பேன். என்னுடைய ஓல்டஸ்ட் வீடியோ நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அதுல வந்து நான் இப்படிதான் ஹிந்தி கற்றுக்கொண்டேன் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை பாத்தீங்க அப்படின்னா மேபி உங்களுக்கு ஐடியா வரும். ஆப்பும் 2-3 ஆப் வந்து ஹிந்தி டு தமிழ் ஆப்ஸ் இருக்கும்ல, அந்த டிரான்ஸ்லேஷன் ஆப்ஸ், அதுவும் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதுல நிறைய வேர்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கிற மாதிரி தான் இருக்கும், ஈஸியா இருக்காது. ஏன்னா நம்ம புதுசா ஒரு லாங்குவேஜ் கத்துக்கிறோம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம் தான். அதனால கொஞ்சம் கஷ்டம் தான். ஆனா வந்து யூடியூப்ல நிறைய சேனல் அதுக்குன்னு இருக்கு ஹிந்தி கத்துக்கிறதுக்குன்னு. அதை பார்த்து ஆப் பார்த்து கத்துக்கோங்க. பிளஸ் பக்கத்துல யாராவது ஹிந்தி தெரிஞ்சவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்க கிட்ட பேசி பேசி நீங்க கத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப கரெக்ட்.
ம். அதுவும் கரெக்ட் தான். என்னதான் நம்ம பேசிக்ஸ் வந்து நம்ம YouTubeல பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாலும், நம்ம பக்கத்துல உள்ளவங்க கூட நம்ம வந்து ரிப்பீட்டடா ஹிந்தியில மட்டும் பேச ட்ரை பண்ணா மட்டும் தான் ஹிந்தி சீக்கிரமா வரும்.
படிச்சாலும் வரும். நானும் ஃபர்ஸ்ட் ஒரு 2-3 மந்த்ஸ் ஃபுல்லா யூடியூப் பார்த்து பார்த்து கத்துக்கிட்டேன். வெளியே போய் பேசினதுக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப வித்தியாசமா தெரிஞ்சது. அப்புறம் அப்படி போக போக தான் நல்லா வந்து ஈஸியா கத்துக்கிட்டேன். ரொம்ப ஒன்றும் எனக்கு தெரியாது இப்போ வர ஒரு 50-50 தெரியும். ஏதோ ஒண்ணு போய் மேனேஜ் பண்ற அளவுக்கு தெரியும். சாருக்கு ஆனா நல்லா தெரியும், 100% நல்லா ஃப்ளூவெண்டா கடகடன்னு பேசுவாங்க. நீங்க எப்படி கத்துக்கிட்டீங்க?
நான் பேசுற ஹிந்திய கேட்டா தான் உங்களுக்கு தெரியும் நான் 100% கரெக்ட்ன்னு சொல்லிட்டு.
இல்ல இல்ல, சும்மா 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 சொல்றாங்க. ஆனா நல்லா ஹிந்தி பேசுவாங்க.
ம்.
ஆனா இவங்க வந்து வேலை பாக்குற இடத்துல பேசி பேசியே தான் கத்துக்கிட்டாங்க. யூடியூப் வீடியோவோ இல்ல ஆப்போ இல்ல எதுவும் கிளாஸ் போயோ அப்படி எதுவுமே கத்துக்கல.
ம்.
வேலை பாக்குற இடத்துலயே தான் கத்துக்கிட்டீங்க என்ன?
நானும் ஆக்சுவலா எல்என்டில ஜாயின் பண்ண உடனே எனக்கு சொன்னாங்க நார்த் இந்தியா தான் அனுப்புவேன்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு 1 வீக் மட்டும் ஹிந்தி டீச்சர்ட்ட போயிட்டு ஹிந்தி கத்துக்கலான்னு போனேன் நானு. போய் பார்த்தா அங்க வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட், செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்காங்க. அவங்க கூட சேர்ந்து என்ன ஹிந்தி கத்துக்கிட்டு வச்சுட்டாங்க.
<laughs>
அவங்க வந்து எனக்கு சின்ன குழந்தைங்களா எனக்கு கிளாஸ் எடுத்தாங்க.
ம்.
அது பார்த்த உடனே எனக்கு வந்து ஐயோ! இவங்க கூட எப்படி நம்ம படிக்கிறது? நம்ம எதுனாலும் டைரக்ட்டா போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்ட்டா வந்தாச்சு. வந்துட்டு எல்என்டில ஜாயின் பண்ணதுக்கப்புறம் என்னோட கூட இருந்த எல்லா ஒர்க்மேனும் பார்த்தீங்கன்னா ஹிந்தி தான் பேசினாங்க. அவங்க கூட பேசி பேசி பழக பழக எனக்கு 3 மந்த்ஸ்லயே வந்து ஹிந்தி புரிய ஆரம்பிச்சிருச்சு. ஆன்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் 6 மந்த்ல ஓரளவுக்கு ஃப்ளூயண்டா பேச ஆரம்பிச்சிட்டேன்.
ம்.
இப்போ ஓரளவுக்கு மேனேஜ் பண்ற அளவுக்கு தெரியும். இப்ப என்ன ஒரு நார்த் இந்தியன் ஆள் பார்த்து பேசுனாங்கன்னா ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க, நம்ம தமிழ்நாட்டு ஆளு தான், சவுத் இந்தியன் தான் பேசுறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்மளோட ப்ரொனன்சியேஷன் வந்து தனியா தெரியும். இருந்தாலும் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ற அளவுக்கு ஹிந்தி கத்துக்கிட்டாச்சு.
அதெல்லாம் இல்ல. ஆனா ஸ்லாங் வந்து டிஃபரெண்டா தான் இருக்கும். அவங்க பேசுற ஸ்லாங் இப்ப நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே பாத்தீங்கன்னா மதுரைக்காரங்க ஒரு மாதிரி தமிழ் பேசுவாங்க, சென்னையில ஒரு மாதிரி தமிழ் பேசுவாங்க. அந்த ஸ்லாங் டிஃபரன்ஸ் இருக்கும். அதை வச்சு அவங்க கண்டுபிடிப்பாங்க சவுத் இந்தியன் அப்படின்னு. ஆனா என்கிட்ட எல்லாம் 2-3 பேர் சொன்ன வர அவங்க ஒரு சூப்பரா ஹிந்தி பேசுறாங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. மேனேஜ் பண்ற அளவுக்குலாம் தெரியாது. நல்லாவே சூப்பரா ஃப்ளூவெண்டா அவ்வளோ ஃப்ளூவெண்டா பேசுவாங்க. நல்லாவே ஹிந்தி தெரியும். ஆனா எப்படி பேசி பேசி எப்படி கத்துக்க முடியும்? அதுதான் எனக்கு டவுட்.
நம்ம பேச பேச அவங்களே கரெக்ட் பண்ணுவாங்கல்ல, நம்ம இப்படி சொல்லணும் அப்படி சொல்லணும்னு சொல்லிட்டு நம்ம கூட பேசுற நார்த் இந்தியன்ஸை நம்ம கரெக்ட் பண்ணுவாங்க. அதை திரும்ப திரும்ப நம்ம பேசி பேசி தானா வந்துருது.
அப்படியே வந்துருச்சுன்னு.
சரி சரி. அடுத்த கொஸ்டின் பாத்தீங்கன்னா, நீங்க எப்போ தாராவி வருவீங்க அப்படின்னு. தாராவி எப்போ போவோம்?
தாராவி இதுக்காக மெனக்கெட்டு போற மாதிரி எதுவும் பிளான் இல்லை. இன்கேஸ் அந்த சைடு போற மாதிரி எப்ப வாய்ப்பு வந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம இன்ஃபார்ம் பண்ணிட்டு போகலாம்.
போலாம். ஆனா எவ்வளவு தூரங்க ஆகும் தாராவி போக?
எப்படி 70 to 80 kilometres வந்ததுல நமக்கு போறதுக்கே 3 ஹவர்ஸ் கிட்ட ஆயிரும்.
ஆகும். ஆமா. ஆனா அங்க யாரும் தெரிஞ்சவங்களே இல்ல. என்ன போலாம்.
ரிலேட்டிவ்ஸ் யாராவது இருந்தாங்க அப்படின்னா நம்ம அங்க போகலாம். அதே மாதிரி வேலை விஷயமா அந்த சைடு போறதுக்கும் ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கல எப்பவுமே.
ஆனா தாராவி கிடைக்கும். ஆமா, தாராவி ஆனா நிறைய தமிழ் மக்கள் நிறைய பேர் தாராவில இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா எனக்கு எங்களுடைய தூரத்து ரிலேட்டிவ் தான் அங்க இருக்காங்க. அந்த அளவுக்கு பேசுறதுலாம் இல்ல. போறதுக்கு அங்க யாராவது relative, close relative, close friends இருந்தா தானே நம்ம வருவோம். ஸோ அதனால வர வாய்ப்பு இல்லை. நான் இதுவரை தாராவி பார்த்ததும் இல்ல, அந்த இடத்துக்கு போனதும் கிடையாது. நீங்க போயிருக்க?
சீவுட் தாராவின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கு. அங்கத்துக்கு தான் நம்ம மாலுக்கு போயிருக்கோம். மெயின் தாராவிக்கு நம்ம போனதே இல்லை.
போனதில்ல. சீவுட் தாராவி அந்த இது போயிருக்கோம். நான் தாராவி வந்து வந்ததே இல்லை. என்னைக்காவது சான்ஸ் கிடைச்சிச்சு அப்படின்னா வரும். நெக்ஸ்ட் கொஸ்டின், உங்க ஹஸ்பண்ட் அண்ட் உங்களுக்கு ஆர்குமெண்ட் வந்தா ரெண்டு பேருமே எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்கன்னு கேட்டிருந்தீங்க. நான் தான் சண்டே போடுவேன். இவங்க வந்து சண்டே போட மாட்டாங்க. இவங்க ரொம்ப சாஃப்ட், ரொம்ப ரொம்ப சைலண்ட் தான். நான் தான் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ஏதாவது ஒண்ணு சண்டை போட்டுட்டு இருப்பேன். சைலண்டா இருந்துக்குவாங்க, எதுவுமே அவ்வளவு பேச மாட்டாங்க. ஆனாலும் நம்ம வந்து விட்டு கொடுக்க மாட்டோம்ல, நம்ம போய் தானா பேச மாட்டோம் இல்லையா, கொஞ்சம் ஈகோ பார்த்துட்டு அப்புறம் அவங்களே வந்து பேசிடுவாங்க. அதுக்கப்புறம் அப்படி மிங்கிள் ஆயிடுறது,
ஆக்சுவலா பிரச்சனை ஆர்கியூமெண்ட்னாலே ரொம்பவே வளர்க்க மாட்டோம்.
வளர்க்க மாட்டுறது. அதான் ஏன்னா
முடிஞ்ச வரைக்கும் 1 or 1 டே இல்ல 2 டேலயே நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிடுறோம்.
க்ளோஸ் பண்ணிடுவோம். ரெண்டு பேருமே வார்த்தையை விட்டு விட்டு பேசிட்டே இருந்தாதான் சண்டை இன்னும் பெருசாகும். நான் என்னோட சைடு மட்டும் தான் வார்த்தை வரும், இவங்க சைடு ஃபுல்லா சைலண்டா தான் இருக்கும். அப்ப நான் எவ்வளவுதான் கத்த, சோ கத்தி போட்டது அப்புறம் நான் அமைதியாயிருவேன். அப்புறம் இவங்க கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து இவங்களே பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அப்படியே சமாதானமா போயிடுது. சோ ரொம்ப சண்டை வர்றது அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. என்னங்க
அதுக்கு மேல கொஞ்சம் வந்து கோவப்பட்டாங்கன்னா வந்து உடனே வந்து எங்க அத்தைக்கு ஃபோன் பண்ணிடுவேன் நானு. அங்க இருந்து ஒரு 2-3 அட்வைஸ் சொல்லுவாங்க.
அட்வைஸ் வரும். எங்க அம்மா ஒரு அட்வைஸ போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு அப்புறம் பேசிடுறது. அது ஏதோ ஒரு டைம் ரெண்டு டைம் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா, மத்தபடி பெருசா
பெரும்பாலும் ஜஸ்ட் ஒரு காமெடிக்காக தான் எங்க அத்தைகிட்ட எடுத்துட்டு போவேன் நானு. ரொம்ப சீரியஸாலாம் எடுத்துட்டு போக மாட்டோம்.
ஆமா சீரியஸ் சண்டை எங்களுக்குள்ள வராது. ஏதாவது ஒண்ணு ரெண்டு சண்டை வரும். அதுவும் நான் தான் சண்டை ஏதாவது வம்பிழுத்துட்டு இருப்பேன். அப்புறம் ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகி நான் ஒழுங்கா பேசல அப்படின்னா எங்க அம்மா கொண்டே ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. அது காமெடியா தான், சீரியஸ் எல்லாம் கிடையாது, சொல்லுவாங்க. அப்புறம் எங்க அம்மா ஏதாவது 2-3 அட்வைஸ் எனக்கு போடுவாங்க, இப்படிலாம் இருக்கக்கூடாதுமா அப்படின்னு. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அதை முடிச்சிடுறது, அவ்வளவுதான். பெரிய சண்டை அப்படிலாம் வந்தது இல்ல. ஏன்னா இவங்களே ரொம்ப சைலண்ட் தான், என்னால சண்டை எல்லாம் போடுறதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்பப்பா அந்த பிளாக் நைட்டிக்கு டாடா பாய் பாய் சொல்லுவீங்க. Most of your videos are in the same nighty, சும்மா just fun. Real question is that you miss your home town அப்படின்னு கேட்டிருந்தீங்க. பிளாக் நைட்டி பாத்தீங்கன்னா நான் ரெண்டு நைட்டி சேமா வச்சிருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு அப்படி தெரியும்னு நினைக்கிறேன். ஒன்னு பிளாக், இன்னொன்னு டார்க் ப்ளூ. அதுவும் பக்கம் கிட்டத்தட்ட பிளாக்கா இருக்கும். ஸோ ரெண்டு நைட்டி சேமா வச்சிருக்கனால அப்படி நினைக்கிறீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இல்ல அப்படின்னாலும் நான் ஒரு 6 நைட்டிஸ் எடுத்துக்குவேன். நான் ஆல்ரெடி வீடியோல சொல்லியிருக்கலையா, ஒரு 5-6 நைட்டி எடுத்தேன் அப்படின்னா ஒரு 1 இயர் ஃபுல்லா நான் அதை தான் யூஸ் பண்ணுவேன். அடுத்த நவம்பர்ல தான் புதுசு வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸ்ல கூட சொல்லியிருப்பேன். ஸோ அதனால மேபி ரிப்பீட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
500 600 ரேஞ்சில் எடுக்கிறதுனால குவாலிட்டி நல்லா இருக்கும். நம்ம 1 இயருக்கு நம்ம எவ்வளவுதான் துவைச்சி நம்ம போட்டாலும் நல்லா இருக்கும். ஸோ அதனாலதான் உங்களுக்கு ரிப்பீட்டா வருது அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் ஹோம் டவுன் மிஸ் பண்றீங்களான்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா யாராவது மிஸ் பண்ணாம இருப்போமா? என்னதான் இங்குள்ள லைஃப் ஸ்டைல் ஓகே பிடிச்சிருக்கு, நமக்கு இந்த லைஃப் கரெக்டா செட் ஆகி அப்படி போயிட்டே தான் இருந்தாலும் ஹோம் டவுன் கண்டிப்பா மிஸ் பண்ண தான் செய்வோம். எப்போ அப்படின்னா ஏதாவது ஃபங்க்ஷன் டைமு, எல்லாரும் ஃபங்க்ஷனுக்கு ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து போறாங்க, நம்ம சர்ச்ல ஏதாவது ஃபங்க்ஷன், அந்த டைம் வந்து ரொம்ப மிஸ் பண்ற மாதிரி தெரியும். மத்தபடி நார்மலா ஓகே அப்படின்ட்டு இந்த லைஃப் போய்கிட்டே தான் அப்படி இருக்கு. கரெக்டா?
ஊருக்கு போகணும்னு சொன்னாலே கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட் ஆயிரும்.
அது ஹாப்பி ஆயிரும்.
அப்புறம் ஊர்ல இருந்து வரும்போது எப்பவுமே ஃபீல் பண்ணிட்டு வரும்.
ரொம்ப கவலையா இருக்கும்,
எத்தனை தடவை ஊர்ல இருந்து வந்தாலுமே அந்த ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்கு.
கவலை இருக்குதா. போறோம் அப்படின்னா ஒன் வீக் முன்னாடியே ரொம்ப எக்ஸைட் ஆகி நம்ம போறோம் போறோம் அப்படின்னு இருக்கும். ரிட்டர்ன் வரும்போது அதே அழுகையோட கவலையோட வர்ற மாதிரி தான் இருக்கும். இங்க வந்த அப்புறமும் ஒரு 1 வீக் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே செட் ஆகி அப்படியே ரொட்டீன் போய்கிட்டே இருக்கும். ஆனா ரொம்பவே மிஸ் பண்ண தான் செய்யறோம் home town. Next question, hi, I am from Mumbai but N native Tirunelveli. No question, உங்க வீடியோஸ் எனக்கு பிடிக்கும், just say hi. Thank you so much Monisha sister. Hi Monisha sister.
Hi.
Next question பாத்தீங்கன்னா ஹோம் டூர் வீடியோ போடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அது ஆல்ரெடி போட்டிருக்கோம். ஓல்டஸ்ட் லாங் வீடியோஸ்ல ஓல்டஸ்ட் போய் பாத்தீங்கன்னா அதுல ஹோம் டூர் வீடியோ இருக்கு. ஸோ ஆல்ரெடி போட்ட வீடியோ தானே. அதுல ஒடிசாவோட ஹோம் டூரும் போட்டிருக்கோம்.
2 ஹோம் டூர் போட்டிருப்போம் ஒரிசாவோட.
இங்க மகாராஷ்டிரா வந்தப்புறம் இந்த ஹோம் டூரும் போட்டிருப்போம். ஓல்டஸ்ட் வீடியோல செக் பண்ணீங்கன்னா கண்டிப்பா போட்டிருப்போம். அதே தான், வேற எந்த சேஞ்சஸும் பண்ணல. ஸோ அதே வீடியோ தான். அடுத்த கொஸ்டின் பாத்தீங்கன்னா சூப்பர் சிஸ் how are யூன்னு போட்டிருக்கீங்க. நாங்க ரொம்ப நல்லா இருக்கோம் பிரேம்னு போட்டிருக்கீங்க. சிஸ்டரா தான் இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கும் சிஸ்டர், நீங்க நல்லா இருக்கீங்களா? அடுத்து என்ன கேட்டிருந்தாங்கன்னா kindly post your vacation videos, I am waiting for Christmas celebration videos அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நாங்களுமே ரொம்ப வெயிட் பண்றோம் Christmas celebration, new year celebration வீடியோலாம் கண்டிப்பா அப்லோட் பண்ணுவோம். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ல நிறைய பேர் பாத்தீங்கன்னா உங்க தமிழ்நாடு vlogs தான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்வீங்க. ஸோ கண்டிப்பா ஒவ்வொரு வீடியோவும் அங்க போனதுக்கு அப்புறம் அப்லோட் பண்றேன். எல்லாருமே மிஸ் பண்ணாம பாருங்க. Make a evening vlog after your husband came to office. Evening நீங்க வந்த பிறகு வீடியோ எடுப்போம் வேணுமே.
ஒரு நாள்.
ஏன்னா டைம் இருக்க மாட்டேக்கா. இவங்க வர்றாங்க, வரவும் டக்குன்னு டின்னர் ஏதாவது பண்ண சாப்பிட அப்படியே தான் டைம் போகுது. ஏதாவது மந்த்லி ஒன்னாவது நாங்க வந்து அந்த மாதிரி ஈவினிங் vlog எடுத்து கண்டிப்பா போடுறோம். Really I like you so much, your family. You are one of the inspiration of my spiritual life. One time I sent a message with your Instagram ID about tell your spiritual life like this, but you did not see that message. God bless you more and more. Thank you சொல்லியிருக்கீங்க. இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து 2 ஐடி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு ஐடி நான் சுத்தமா யூஸ் பண்ணவே இல்லை, அது போயிடுச்சு. அதுலதான் நீங்க ரெக்வஸ்ட் கொடுத்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வந்து சுமி விக்டர் 03 அப்படிங்கிற ஐடிக்கு வாங்க. அதுல ட்ரிஷானோட போட்டோ இருக்கும். அந்த ஐடிக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க மெசேஜ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா நான் ரிப்ளை பண்றேன். நிறைய சிஸ்டர் எனக்கு அதுல வந்து மெசேஜ் பண்ணுவீங்க, நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன் சிஸ்டர். அதனால நீங்களும் அந்த ஐடிக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்க, கண்டிப்பா நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன்.